தேவனே தம்முடைய தயவுள்ள சித்தத்தின்படி விருப்பத்தையும் செய்கையையும் உங்களில் உண்டாக்குகிறவராயிருக்கிறார் என்று நமக்கு கற்றுத்தந்த ஆண்டவருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். சீர்திருத்தத்திற்காக முயற்சி செய்வோம். ஸ்காட்லாந்து தேசத்தில் சமய சீர்திருத்தம் ஏற்பட அடிகோலியவர் ஜான் நாக்ஸ். இவர் கிபி ஆயிரத்தி ஐநூற்றி பதினான்காம் ஆண்டு பிறந்தார். போப்பு மார்க்க தலைவர்களுக்கு அபாயத்தை உண்டு பண்ணும் விதமாக திடீரென்று விழித்தெழுந்து சத்தியத்தின் பாதையிலே மக்களை நடத்த துவங்கினார் ஜான் நாக்ஸ். முகஸ்துதிகளாலும் பயமுறுத்தல்களாலும் மேற்கொள்ளப்பட முடியாதவர் இவர். புனித ஆண்ட்ரூஸ் பல்கலைக்கழகத்தில் தனது படிப்பை முடித்த இவர் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு குருவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார். இவர் புரோட்டஸ்டன்ட் கொள்கைகளின் மீது மிகுந்த பற்று கொண்டவர். ஜார்ஜ் விசாட் என்ற கிறிஸ்தவ இரத்த சாட்சியின் மரணத்திலிருந்து புதியதொரு ஆற்றலை பெற்றவர். அவரின் மீது இவர் மிகுந்த பற்று வைத்திருந்ததால் ஜார்ஜ் விசாட்டின் பணியை தன் பணியாக ஏற்றுக்கொண்டார். ரோமன் கத்தோலிக்க திருச்சபையோடு உள்ள தன்னுடைய தொடர்பை துண்டித்து சீர்திருத்தவாதிகளுடன் இணைந்து விசுவாச வார்த்தைகளை முழங்கினார். ஸ்காட்லாந்து அரசிக்கு முன்பாக நேருக்கு நேர் இவரை பிடித்து கொண்டு வந்தபோது சத்தியத்தின் நிமித்தம் இவர் அசைக்க முடியாதவராக காணப்பட்டார். அரசனாக இருந்தாலும் அரசியாக இருந்தாலும் அனைவரும் ஆண்டவர் கட்டளைக்கு கீழ்ப்படிய வேண்டியவர்களே என்று அரசியிடம் கூறினார். மேலும் தமது வார்த்தையின் மூலமாக தெளிவாக பேசும் தேவனை நீங்கள் நம்பலாம். அந்த வசனம் போதிப்பதற்கு அதிகமாக நீங்கள் ஒருவரையோ அல்லது மற்றொருவரையோ நீங்கள் நம்ப வேண்டியதில்லை. தேவனுடைய வார்த்தை தன்னில் தானே தெளிவுள்ளது என்று அவருக்கு ஆலோசனை கூறினார். கிரேக்க மற்றும் எபிரேய மொழிகளை கற்று வேதாகமத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். சுவிசேஷ பணியையே தன் முழு மூச்சாக கொண்ட இவரது சத்தம் ஐநூறு எக்காளங்களின் சத்தத்தை காட்டிலும் உயர்ந்ததாக காணப்பட்டது. ஸ்காட்லாந்து நாட்டின் உயிர் மீட்சிக்கு வித்திட்டவர் ஜான் நாக்ஸ் என்பவரே. அன்பரே, நாம் வாழும் பகுதியில் சீர்திருத்தம் ஏற்பட காரணமாக அமைந்து விடுவோமா? ஆண்டவரே, ஸ்காட்லாந்தை எனக்கு தாரும், இல்லையே நான் சாகிறேன் என்று ஜான் நாக்ஸ் ஜெப வீரத்தில் எப்பொழுதும் காணப்பட்டார். ஆண்டவரே, உமக்குள் உயிர் மீட்சி பெற்றவனாக சீர்திருத்தத்தை செயல்படுத்த எனக்கு உதவி செய்யும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.